அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சிறந்தே பிறந்த மொழியாகிய எனது தாய்மொழியாம் அன்னை தமிழை வணங்கி அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் ஆசிபா. கிளி வளர்த்தேன் பறந்து விட்டது, அணில் வளர்த்தேன் ஓடிவிட்டது, மரம் வளர்த்தேன் இரண்டும் திரும்பி வந்துவிட்டது என்பது அப்துல் கலாம் ஐயா அவர்களின் அழகிய பொன்மொழி. நான் இப்பொழுது மரம் வளர்ப்போம் என்ற தலைப்பில் பேசப் போகிறேன். வீட்டிற்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்பது அன்றைய வாசகம். ஆனால் ஆளுக்கு ஒரு மரம் வளர்க்க வேண்டிய தேவை இன்று ஏற்பட்டுள்ளது. மரங்கள் இயற்கையின் கொடை. இயற்கை அன்னை மடியில் மலர்ந்த முதல் குழந்தை. இன்றைய காலகட்டத்தில் மரங்களின் தேவை இன்றியமையாதது. வீசும்புல் தொழுவினில் அல்லால் மாற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அரிது என்கிறது திருக்குறள். உலகில் உயிர்கள் வாழ்வதற்கு மழை நீர் ஆதாரமாய் இருக்கிறது. மரங்கள் இருந்தால்தான் மழை பொழியும். இயற்கையை பாதுகாப்பதற்கு மரங்களை நட்டு வளர்க்க வேண்டும். வேரை அறுத்தாலும் மரங்கள் வெறுப்பை உமிழ்வதில்லை என்ற வரிகளுக்கு ஏற்ப மரங்கள் மனிதருக்கு பல வகையிலும் பயன்படுகிறது. நாம் உண்பதற்கு தேவையான காய், கனி, கீரை போன்றவற்றை தருகிறது. மரம் மண்ணில் வேரோடு இருப்பதனால் மண்ணரிப்பை தடுக்கிறது. மரங்களை வளர்த்தால் நிலத்தடி நீர் அதிகரிக்கின்றன. மரங்கள் காற்றை சுத்தப்படுத்துகின்றன. விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் வாழ்விடமாய் திகழ்கிறது. மரங்களின் அழிவு மனிதர்களின் அழிவு என்பதனை உணர்ந்து மரங்களை வளர்க்க வேண்டும். குடியிருப்பு அமைத்தல், தொழிற்சாலை அமைத்தல், விமான நிலையம் அமைத்தல் போன்ற பல காரணங்களாலும் மரங்கள் அழிக்கப்பட்டு வருகின்றன. மேலும் காட்டுத்தீ, நிலச்சரிவுகள், சூறாவளி, வெள்ளப்பெருக்கு முதலான இயற்கையின் காரணங்களாலும் மரங்கள் அழிக்கப்பட்டு வருகின்றன. மரங்களை அழிப்பதனால் காலநிலை மாற்றம், பூகோள வெப்பம், பச்சை வீட்டு விளைவு, கடல் மட்ட உயர்வு போன்ற பல பிரச்சனைகளையும் எதிர்கொண்டு வருகின்றோம். எனவே நாம் மரங்களை அழிக்காமல் அவற்றை பாதுகாக்க முயல வேண்டும். நம் மரங்கள் அழிவதை தடுக்க காட்டு வளம் சுழன்றப்படுவதை தடுக்க வேண்டும். மரம் வளர்ப்பு தொடர்பாக மக்களுடைய விழிப்புணர்வை வெளிப்படுத்த வேண்டும். மரம் பாதுகாப்பு தொடர்பாக கடுமையான சட்டங்களை உருவாக்க வேண்டும்.
மரங்களையும் செடிகளையும் அதிக அளவில் வளர்க்க வேண்டும். நம்மால் முடிந்த அளவு நம் வீட்டை சுற்றி இருக்கும் இடத்தில் மரங்களை வளர்க்க வேண்டும். நாம் வளர்ப்பது மட்டும் இல்லாமல் மற்றவர்களையும் வளர்க்க கூற வேண்டும், வலியுறுத்த வேண்டும். மிக முக்கியமான ஒரு விஷயம், நாம் மரம் நடுவது மட்டும் நம்மளது குறிக்கோள் அல்ல. அந்த செடி மரமாயாகும் வரை அதை பாதுகாத்து வளர்க்க வேண்டும். மனம் இருந்தால் நிச்சயம் செய்யலாம். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Audio Jungle. Audio Jungle.